மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் கலைமாமணி தேச மங்கையர்க்கரசி அவர்களின் மாணவன் விஸ்வா. இன்றைக்கு ஆன்மீக குட்டி கதைகள் நிகழ்ச்சியில உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதையை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த கதை யாருடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால், பல்லாயிரக்கணக்கான மக்களாலே இன்றைக்கு தெய்வமாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஷிரடி சாய்பாபா அவர்களினுடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான கதை. பாபாவை அனைவரும் ஒரு தெய்வமாக, ஒரு குருவாக, நாடி வரும் பக்தர்களின் துயர் தீர்க்கும் ஒரு நாயகனாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமானின் வடிவமாகவும் நாராயணரின் சொரூபமாகவும் அவரை எல்லோரும் பாவித்து வழிபட்டு கொண்டு வரக்கூடிய வழக்கம் இன்றை வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அதனால சாய்பாபாவினுடைய வாழ்க்கையில பல பல விஷயங்கள் அவர் அற்புதங்களாக நிகழ்த்தி இருக்கிறார். அதுல ஒரு அற்புதத்தை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். சாய்பாபாவினுடைய வழிபாட்டில் இன்றைக்கும் நமக்கு இரண்டு ரூபாய் வழிபாடு என்று ஒன்று இருக்கிறது. இரண்டு ரூபாயை இறைவனிடத்திலே நம்ம அவருக்கு கொடுப்போம். எதற்கு காணிக்கையாக இரண்டு ரூபாய் கொடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, நம் வாழ்க்கையில் கூடாத இரண்டு குணங்கள், அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் மாறும். ஒரு ஒரு குணங்கள் வேறு வேறு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு கோபம் இருக்கு, சோம்பேறித்தனம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோபமும் சோம்பேறித்தனமும் என்னை விட்டு அகல வேண்டும் என்று வேண்டி பாபாவிடத்திலே இரண்டு ரூபாய் காணிக்கையாக செலுத்தினால் அந்த குருவடிவாக இருக்கக்கூடிய பெருமான் அதை நம்மிடத்திலிருந்து நிவர்த்தி செய்வார் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வரலாறு, இந்த கதை எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பாபாவை எல்லாருக்கும் பிடிக்கும். மகாசால்பத்தியா இருக்கட்டும், தாட்டியாவா இருக்கட்டும், பாய்ஜாபாயா இருக்கட்டும், லக்ஷ்மிபாயா இருக்கட்டும், எத்தனையோ பேர் அவரை கும்பிட்டு பூஜித்தார்கள். அதே நேரத்தில் நல்லவன் என்று ஒருவன் இருந்தால் அவனை எதிர்க்கவும் ஒருத்தன் இருக்கணும்ல. அதனாலே பாட்டியா என்ற திருந பேர்ல ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஷீரடிங்கிறது ஒரு கிராமம் தானே, அந்த கிராமத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருந்தார். பாபாவினுடைய அந்திமை காலம் வந்தது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டு இந்த நடந்திருக்கும் அப்படின்னு பிற்காலத்துல வந்த வல்லுநர்கள் அதை எழுதுகிறார்கள். என்னன்னா, பாட்டியா என்பவருக்கு பாபாவை கண்டாலே பிடிக்காது. ஏன்னா இது நாள் வரைக்கும், அதாவது பாபா அவதாரம் செய்து அந்த ஷீரடி கிராமத்திற்கு வந்த காலம் முன்னாலிருந்து பாட்டியா தான் அந்த நாட்டை, அந்த ஊரினை அவ்வளவு சிறப்பாக அவர்தான் செய்து வந்தார். அவருக்கு என்னன்னா எல்லாரும் தன் கட்டுக்குள்ளே இருக்க வேண்டும் என்ற அகம்பாவம் அவரிடத்துல இருந்தது. அதே நேரத்துல நான் தான் எல்லாம்ங்கிற அகந்தையும் இருந்தது. அதனால பாட்டி பாபா வந்ததுக்கு அப்புறம் பாட்டியாவை யாரும் கண்டுக்கல. அதனால பாட்டியாவிற்கு பாபா மேல எப்போதும் ஒரு பொறாமை. பல வடிவங்களிலே பல இடங்கள்ல பாபாவை அவதூறு செய்ய வேண்டும் என்றே வாழ்ந்தவர். ஒரு நாள் அவருக்கு காலில் அடிபட்டுருச்சு. காலில் அடிபட்டு வீட்டிலேயே முடங்கி கிடந்தார். வீட்டிலே முடங்கி கிடந்த பொழுதுதான் அவருக்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தாம் செய்த தவறு எல்லாம் புரிய வந்தது.
பாபாவை நாம் எவ்வளவு அவமரியாதை செய்திருக்கிறோம், அவர் எவ்வளவு பெரிய மகான் என்பதை புரிந்து கொண்டார். பிறகு பாபாவிடத்துல மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு போறார். பாபா, என்னை மன்னிச்சிருங்க, நான் தவறு செய்து விட்டேன், உங்களை ம உங்களை மதிக்காது போனதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறுன்னார். பாபா சொன்னார், உன் காலை நான் குணப்படுத்தி தருகிறேன்னு காலையும் குணப்படுத்தி விட்டார். குணப்படுத்தி விட்டு, பாபா நான் இந்த தவறுக்கு என்ன பிராயச்சித்தம் செய்வதுன்னு கேட்டார். பாபா வாஞ்சையோடு தன்னை தவறு செய்த குழந்தை, வீட்டில் ஒரு குழந்தைய ஒரு அப்பா அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பத்து நிமிஷம் கழிச்சு அப்பா போய், என்னடா கண்ணா நீ தப்பு பண்ணிட்ட, அதனால தானே அப்பா உன்னை அடிச்ச அப்படின்னு சொல்லி திருப்பி அணைச்சிக்கிறது இல்லையா? அந்த மாதிரி பாபா தந்தையின் வடிவமாக போய் அந்த பாட்டியா இடத்துல சொல்கிறார், பாட்டியா ரெண்டு ரூபாய் கொடு அப்படின்னு. பாட்டியா கேட்கிறார், நீங்க மந்திரம் கோவில் கட்டுகிறீர்களே, மந்திரம் கட்டுகிறீர்களே, அந்த கோவிலுக்கு நான் நிறைய திருப்பணி செய்கிறேன், அதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்போ ரெண்டு ரூபாய் கொடுன்னு. எதுக்கு பாபா ரெண்டு ரூபாய் கேட்குறீங்க அப்படின்னா, கால் உடைந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம்தான் நாமால் எதுவும் இல்லைங்கிற அகந்தை உன்னை விட்டு அழிந்தது. அதே நேரத்தில் பிறருக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்கின்ற உன்னுடைய அஞ்ஞானமும் அந்த ஞானம் வந்து உன்னுடைய இருக்கக்கூடிய அஞ்ஞானம் அழிந்தது. இந்த ரெண்டும் அழிந்ததற்கான அடையாளமாக ஒரு ரெண்டு ரூபாய் கொடு அப்படின்னு சொல்லி பாபா பாட்டியாவிற்கு அருள் செய்ததுதான் இந்த ரெண்டு ரூபாய் பிரார்த்தனையினுடைய அடையாளம். பாபாவை மனிதராகவும் பார்க்கலாம், தெய்வமாகவும் பார்க்கலாம், நண்பராகவும் பார்க்கலாம், குருவாகவும் பார்க்கலாம். ஆக எப்படி பார்த்தாலும் அவருக்கு கருணையோடு அருள் புரியக்கூடியது பாபாவினுடைய இயல்பு என்று சொல்லி, பாபாவினுடைய பெருமைகள் நம்ம எல்லோரும் அறிந்ததே என்று சொல்லி இந்த பாட்டியாவின் கதை மூலமாக யாருக்கும் அகந்தையும் அஞ்ஞானமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீதியாக எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஆகவே இன்றைக்கு பாபா பாட்டியாவிற்கு அருள் செய்த கதையை நம்ம பார்த்தோம். நாளைக்கு சாய்பாபாவினுடைய வேறு ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று இருக்கிறேன்.